நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி பேரூராட்சி உட்பட்ட திமிரியிலிருந்து கலவை செல்லும் சாலையில் மேற்கு அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த நரிக்குறவர் சமூகத்தினர் 60க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இவர்களின் தேவைக்காக நாள்தோறும் முயல், புறா, காடை உள்ளிட்டவைகளை வேட்டையாடுவதாகவும் இதனால் வனத்துறையினர் தங்களை கைது செய்து அபராதம் விதிக்கின்றனர். இந்நிலையில் நேற்று காலை ஆற்காடு வனத்துறை அதிகாரிகள் நரிக்குறவர் குடியிருப்பு பகுதிக்கு சென்று முயல் வேண்டுமென்று கேட்டனர். அப்போது அங்கிருந்த நரிக்குறவர் 2 முயலை எடுத்துக்கொண்டு காண்பித்துள்ளார். வனத்துறையினர் நாங்கள் வனத்துறை அதிகாரிகள் வீட்டில் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று வீட்டிற்குள் சென்று சோதனை செய்துள்ளனர். இதனால் நரிக்குறவர்களுக்கும் வனத்துறை அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் நடைபெற்றது. திடீரென நரிக்குறவர்கள் திமிரி கலவை நெடுஞ்சாலையில் உணவுக்காக சென்று விலங்குகளை வேட்டையாடி உண்ணும் எங்களை வனத்துறையினர் வனப்பகுதிக்கு சென்று வேட்டையாடுவதாக குற்றம் சாட்டி கடந்த வாரம் 35,000 ரூபாய் அபதாரம் விதித்த நிலையில் மீண்டும் நேற்று நாங்கள் புதிய வன சரகர் என கூறி முயல் மற்றும் புறா அதற்கு தேவையான வலைகளை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் எங்கள் அனுமதி இல்லாமல் வீட்டிற்குள் சென்று பல்வேறு இடங்களில் சோதனை செய்த வனத்துறையினரை கண்டித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நரிக்குறவர்கள் தங்கள் மீது பொய் வழக்கு போடுவதாக குற்றம் சாட்டி வனத்துறையினரை கண்டித்து சாலை மறியல் நடைபெற்றது. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு சென்ற கலவை இன்ஸ்பெக்டர் கவிதா, ஆற்காடு இன்ஸ்பெக்டர் பார்த்தசாரதி, சப் இன்ஸ்பெக்டர்கள் ரமேஷ், கோபிநாத், SP தனிப்படை போலீசார் பாஸ்கரன், திமிரி வருவாய் ஆய்வாளர் கார்த்திகேயன், கிராம நிர்வாக அலுவலர் சரவணன், அப்பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர் மணிகண்டன் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது திடீரென பெண் ஒருவர் வீட்டிலிருந்து மண்ணெண்ணெயை எடுத்துக்கொண்டு வந்து உடம்பின் மீது ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்தனர். அதேபோல மற்றொரு நரிக்குறவர் கழுத்தில் கத்தியை வைத்துக்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் ரகளையில் ஈடுபட்டதால் பரபரப்பு காணப்பட்டது. பின்னர் எங்களிடமிருந்து பறிமுதல் செய்த பொருட்களை திருப்பி ஒப்படைக்க வேண்டும், அத்துமீறி எங்கள் வீட்டிற்கு சென்று சோதனை செய்த வனத்துறை அதிகாரிகள் 5 பேர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நரிக்குறவர்கள் புகார் மனுவாக அதிகாரிகளிடம் வழங்கினர். இதனால் அப்பகுதியில் சுமார் 2 மணி நேரம் பரபரப்பு காணப்பட்டது. News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.